அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விப்ட் டிசையர் 2014, 2014. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைங்குது. இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட, ஏசி பவர் ஸ்டரிங், ரெண்டு பவர் விண்டோ வர டைப்பு. ஒரு சூப்பரான வண்டி. டீசல் மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 22 டு 24 தாராளமாக கிடைக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 75-80% இருக்குது. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபாய் செலவு கிடையாது. அப்படியே ஓட்டிட்டு போயினே இருக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்லாம் பாருங்கள், 2014லாம் பார்த்தீங்கன்னா 3 ரூபாய்க்கு மேலே தான் சார். உங்கள் பாலா காசில் நம்மளை சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் 2,75,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அது கூட பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் கூட கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ஸ்விப்ட் டிசையர் 2014 டீசல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள்எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா. BEST LOW BUDGET BALA கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சது பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்டில் பார்த்துடலாம். வண்டி நம்பர் பாருங்கள், TN 31 BU 8223. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டயர்லாம் கூட பாருங்கள், ஃபுல் பட்டனோட. பேக் டயர்லாம் கூட பாருங்கள், ஃபுல் பட்டன். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வாட்டர் வாஷும் ரப்பிங் பாலிஷ் போட்டால் போதும், சூப்பராக இருக்கும். பயணி மியூசிக் சிஸ்டம் இது, ஏசி ஒர்க்கிங்கோட. பாடி லைன்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 2,75,000 ரூபா. லொக்கேஷனில் எவ்வளோ போயிட்டு BEST LOW BUDGET BALA CARS ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.